நாங்கள் ஃபுல்லாக ஆய்வு எதுவுமே இது வந்து இஸ்லாமிய நாடுன்னு சொல்கிறதுக்கு தகுதியற்றதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்போ எங்கே அவங்க வாழ்ந்தாங்க, அந்த வாழ்க்கைக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? எல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு காமன் மேனை குழப்பி விட்டுறது. அவன் என்ன பண்ணுவான், ஆமாம் இல்லை இவன் சொல்கிறது இப்போ முடியாத ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறான். எது? அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழ்கிறதுங்கிறது முடியாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி மக்களை குழப்பி விட்டுறான். ஆனால் இப்போ இந்த இடத்துல மனோ இச்சையை வந்து அல்லாஹ் பிரிக்கிறான். இப்போ மனோ இச்சைனா என்ன? இப்போ மனோ இச்சையை கடவுளாக்குவதுன்னா என்ன? அப்போ இந்த இணை வைப்பில் வணங்கப்படுதல் இல்லை, மனோ இச்சையில் பிரார்த்தனை செய்வதும் இல்லை, சிபாரிசு கேட்கிற, அதான் சொன்னல சிபாரிசு மறுக்க முடியாத சிபாரிசு இருக்கு, அதுவும் இல்லை. இந்த மனோ இச்சை நம்மளை தண்டிச்சிரும், மனோ இச்சை நம்மளை வந்து பரிசு கொடுத்துரும், அந்த ஒரு எலிமெண்ட்டும் இதில் இல்லை. மனோ இச்சைகிட்ட போய் நம்ம போய் அடைக்கலம் தேடி இதுதான் நமக்கு இறைவன் சொல்கிறோம், அதுவும் இல்லை. ஆனாலும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ இறைவன் ஆக்கிட்டேங்கிறான். அப்போ இறைத்தன்மைனா என்ன? இறைத்தன்மைனா என்ன? இறைவன்னா என்ன? துவா கேட்குறவன், படைக்கிறவன், காப்பாற்றுறவன், இதுதான் இறைவனா? இல்லை. ஆர்டர் போடுவது, மனசு ஆர்டர் போடுது இல்லை, இதை செய் இதை செய்யாதன்னு ஆர்டர் போடுது இல்லை. விபச்சாரமாக இருந்தாலும் இது எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்வேன்னு செய்கிறான்ல. மது குடிப்பது தவறுன்னு இருந்தாலும் இதை நான் செஞ்சே தீர்வேன்னு செய்கிறான்ல. கொலை செய்கிறது பாவம்னு இருந்தாலும் இதை நான் செய்வேன், ஏன்னா என் மனசு அதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிருச்சு. லஞ்சம் வாங்குவது பாவம் அப்படின்னாலும் என் மனசு எனக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிருச்சு அப்படின்னு அந்த உத்தரவுகளை அப்படியே கட்டுப்பட்டு செய்கிறான்ல, இதுக்கு பேர் இறைத்தன்மை. யாருடைய உத்தரவை நீங்கள் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்வீங்களோ அந்த உத்தரவிடக்கூடிய அந்த அத்தாரிட்டியாக நீங்கள் எதை ஆக்குனாலும் அது யாரு? நீங்கள் கடவுளாக ஆக்குனது தான். உங்களுக்கு ஆர்டர் செய்யக்கூடிய அத்தாரிட்டி, உங்களுக்கு மேலான சுப்ரீம் அத்தாரிட்டியாக எதை ஆக்கிட்டீங்க? மனசு. இன்றைக்கி வந்து ட்ரெஸ்ஸை பற்றி ஹிஜாபை பற்றி பேசும்போது இந்த டயலாக்லாம் வரும். பெண்ணுடைய விருப்பம், அது ஹிஜாபு போட விரும்பிச்சுன்னா போடணும், அந்த இடத்துல போடுறது சரி. இப்போ ஈரானில் இருக்கிற ஒரு பெண்ணு கழட்ட விரும்பிச்சுன்னா அது கழட்டுறது சரி. அப்போ டிபேட்டுக்கு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மனசு சொல்கிறத கேட்க வேண்டியதானப்பா, நீ ஏன்ப்பா போட்டு டார்ச்சர் பண்ணுற, போடனா என்ன போடாட்டி என்ன, நாங்கள் ட்ரெஸ்ஸு போட்டால் என்ன, நாங்கள் நிர்வாணமாக சுற்றினா என்ன, நீங்கள் ஏன் போட்டு எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க? அப்போ இந்தியாவில் இருக்கிற பெண்ணு போட விரும்புகிறாங்களா, ஹிஜாபு போட சொல்லுங்கள். ஈரானில் இருக்கிற பெண்ணு கழட்ட விரும்புகிறாங்களா, அவங்கள கழட்ட சொல்லுங்கள். அவங்க மனசு டிசைட் பண்ணிட்டோம். அப்போ மனசு டிசைடிங் அத்தாரிட்டியாக வச்சுக்கிட்ட பெரும்பான்மையான ஒரு கூட்டம் இன்னைக்கு சுற்றிட்டு இருக்கு. இப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனோ இச்சையை கடவுளாக்குறது குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
அடுத்தது ஒரு இலாஹா, அடுத்த கடவுள்களுக்கு என்ன, கடவுள்மார்கள்ல இன்னும் அந்த லிஸ்ட்டில் எதெல்லாம் இறைத்தன்மை அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் அடுத்த பட்டியலில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதகுருமார்கள், ஆட்சியாளர்கள். அதாவது பூமியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக அமைப்பு, அது நீங்கள் எதுவானாலும் வச்சுக்கிங்க. அப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறோம், 9 அத்தியாயத்தில் 31. அவர்கள் அல்லாவை விடுத்து மார்க்க மேதைகளையும் துறவிகளையும் தங்களின் ரப்புகளாக கடவுள்களாக ஆக்கி கொண்டார்கள். மேலும் இதே போன்று மரியமின் குமாரர் மசீஹையும் அவர்கள் இறைவனாக ஆக்கி கொண்டார்கள். உண்மை யாதெனில் ஒரே இலாஹ் தான். ரப்பு பற்றி அல்லாஹ் பேசிட்டு வரான். இந்த இடத்துல இலாஹுக்கு தான் இங்கே மீனிங் சொல்கிறோம். எங்கே இங்கே இலாஹுக்கு மீனிங்கும் அதுதான் வருதுன்னா அல்லாஹ் இங்கே வந்து சொல்கிறேன் பாருங்க, ஒரே இலாஹ்னு தான் நம்ம சொன்னேன், நீங்கள் எப்படி இவங்களை ரப்பாக்கலாம் அப்படிங்கிறான். அப்போனா ரப்பும் இலாஹும் ஒரே மீனிங் தான். அப்போது இவங்களை எப்படி நீங்கள் இன்னொரு இலாஹா ஆக்கலாம்? நான் தான் ஒரு இலாஹா தவிர வேற இலாஹா இல்லைன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா? நீங்கள் ஈசாவையும் இலாஹா ஆக்கிட்டீங்க, மதகுருமார்களையும் இலாஹா ஆக்கிட்டீங்க, என்ன மார்க்க மேதைகளையும், இல்லை துறவி வேற மார்க்க மேதை வேற. இப்போ இன்றைக்கும் வந்து சூஃபி வேற உலமா வேற. அப்போ அந்த உலமாவையும் மார்க்க நீங்கள் இலாஹாக்கிட்டீங்க, சூஃபியாக்களையும் நீங்கள் இலாஹாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். வணக்கத்துக்குரியவன் அவனை என்று யாரும் இல்லை, அவர்கள் செய்யும் இணை வைப்பு செயல்களிலிருந்து அவன் தூய்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு 9:31 அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இதுக்கு வந்து ரசூல்லாவோட இதுக்கு நேரடியாக ஹதீஸும் இருக்குது. குரானுக்கு நேரடி விளக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது ரொம்ப கம்மி, சஹாபாக்கள் கொடுத்ததும் ரொம்ப கம்மி. அவங்க விளக்கத்தின்படி தான் நம்பணும்னு சொல்கிறதே வந்து ஒரு ஏமாத்து வேலை. ஏன்னா குரானில் எல்லா ஆயத்துக்களுக்கும் அவங்க விளக்கம் கொடுக்கவே இல்லை. இல்லாத போகாத ஊருக்கு நீங்கள் தான் வழி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசூலா பர்டிகுலராக விளக்கம் சொன்ன ஒரு ஆயத்து இது. இந்த இடத்துல ரசூலா டீட்டெயிலாக விளக்குறாங்க. ஏன்னா ரப்புகளை இதை வந்து இலாஹா ஆக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வேறு வேறு மீனிங் கொடுத்துருவாங்க. ரசூல்லா ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக அழகாக புரிய வைக்கிற அந்த மீனிங் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மீனிங்கும் பிரச்சனைங்கிறதுனால இந்த மீனிங்க்கு வேற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த மீனிங்க்கு வந்து மதுஹபுல கொண்டு போய் இந்த மீனிங் வந்து ஃபிட் பண்ணி விட்டுறாங்க. முதல்ல அந்த மீனிங் என்னன்னு பார்ப்போம். இப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அதி பின் ஹாத்திம் ரலில்லாஹு அவர்கள் இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்க கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிறாங்க. அப்போ தான் ரசூல்லா வந்து மீட் பண்ணுறதுக்கு வராங்க. வரும்போது சொல்கிறாங்க, கழுத்தில் தங்கத்திலான ஒரு சிலுவை தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அதி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, இந்த ரதியை இந்த சிலையை கழற்றி எறிகிறார். அப்போ இதை சிலைங்கிறாங்க. சிலைன்னா நம்ம என்ன நினச்சி வச்சுருக்கோம், கடவுள் தான் சிலை அப்படின்னு நினச்சோம். எல்லா இடத்துல எதை வைத்தாலும் அது சிலை தான். மனோ இச்சை இருக்குல்ல, அதுவும் ஒரு சிலை தான்.
எந்த ஒரு அத்தாரிட்டி நீங்கள் எல்லா இடத்துல வச்சிங்கனாலும் அதுவும் சிலை தான். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இந்த சிலுவையை வந்து சிலை அப்படிங்கிறாங்க, அது சிலையை கழட்டி ஏறிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த வசனத்துக்கு அவர் விளக்கம் கேட்குறாரு. நீங்கள் வந்து இந்த ஹதீஸில் அந்த வாசகம் இல்லை, வேற ஒரு ஹதீஸில் அந்த வாசகம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் குரான் வந்து பேசுது 9:31 மசிய ஈசா நபியோடு சேர்த்து மதகுருமார்களையும் கடவுள்களாக ஆக்கினதாக பேசுது. ஆனால் நாங்கள் யாருமே மதகுருமார்களை வணங்கலையே அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்கப்படுது. கேள்வி கேட்டதுக்கு ஆதாரமாக இதில் பதிலே கேள்வி கேட்டதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஹதீஸை அமைஞ்சிருக்கு. அதனால் கேள்வி கேட்டிருக்காருங்கிறதும் புரிஞ்சுக்கலாம். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, ஆம், அந்த மக்கள் அவர்களை வணங்கி கொண்டிருக்கவில்லை, அந்த உலமாக்களை வணங்கி கொண்டிருக்கலை. அதில் அரபியில் கூட வருது, அரபி ஏன்னா அரபி இல்லை அப்படிம்பாங்களா, அரபிலையும் சொல்கிறோம் அதில் என்ன அவங்க ரசூலா சொன்னாங்கன்ட்டு. அமா இன்னஹும் லம் யகூனு யஅபுதூனஹும், அவர்கள் வணங்கி கொண்டிருக்கவில்லை, அந்த மதகுருமார்களை அவர்கள் வணங்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, அவர்கள் ஒன்றை ஹலால் என்று கூறினால் அதை ஹலால் என்று ஏற்பதும், அவர்கள் ஹராம் என்று கூறினால் ஹராம் என்று ஏற்பதைத்தான் இறைவன் குறிப்பிடுகிறான் அப்படிங்க. அப்போ வணங்கலைன்னு ஒருத்தன் சொன்னாலும் அல்லாஹ் அதை எதவா என்னவா எடுத்திருக்கான், வணக்கம்னு தான் எடுத்திருக்கான். இதில் சவர் முஜாஹித் இப்னு ரசீன் வந்து பேசுகிறார், மன்னராட்சியை பற்றி பேசும்போது சொல்கிறார், சட்டம் இயற்றும் அதிகாரம் தனக்கு இருப்பதாக ஒருவன் வாதிடுவானான், அவன் தன்னை கடவுள் என்று சொல்லவில்லை என்றாலும் தன்னை கடவுளாக சொல்லி கொண்டதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி நாம் விளக்கம் சொல்கிறோம். அது எப்படி எப்படி அர்த்தம் ஆயிருங்கிறது. அதே மாதிரி அந்த மாதிரி சட்டம் இயற்றும் அதிகாரம் ஒரு மனிதனுக்கு இருக்குன்னு இன்னொருத்தன் நம்புனான், அவன் அவனை கடவுள் என்று சொல்லாவிட்டாலும் கடவுள் என்று தான் அர்த்தம். ஆனால் இது வந்து தப்பு. ஆனால் அவன் சொல்லவே இல்லையே, அவன் கடவுள்னு சொல்லவே இல்லையே, அவன் வணங்குனேன்னு சொல்லவே இல்லையே. வணங்கலைன்னு சொல்லலைனாலும் அர்த்தம்னு தானே ரசூல்லா சொல்கிறாங்க. எப்படி அழகாக வழிகெடுத்து எப்படி கொண்டு போறீங்க பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ஆயத்து, இந்த மனோ இச்சையை கடவுளாக ஆக்குனது, மதகுருமார்களை கடவுளாக ஆக்குனது. இப்போ இந்த ரெண்டு ஆயத்துக்கும் சேர்த்து ஒரு புரிதல் எடுத்தோம்னா அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசைடிங் அத்தாரிட்டி, ஆர்டர் போடக்கூடிய அத்தாரிட்டியாக நீங்கள் எதை ஆக்குகிறீர்களோ அது வந்து ஷிர்க். மனசாட்சி சொல்வதை நான் 100% கேட்டு நடப்பேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷிர்க்கு. அல்லது அந்த டிசைடிங் அத்தாரிட்டியாக ஒரு மதகுருமார்களையோ அல்லது ஒரு அரசியல் கட்சியையோ அல்லது ஒரு வேற எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அதை எதை வச்சிங்கனாலும் அதுவும் என்னது, ஷிர்க்கு. அப்போ எது ஷிர்க்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் அப்போ உடை விவகாரம் இருக்குது. அப்போ உடை விவகாரத்தில் எப்படி நான் செயல்படுவது, முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன, அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அல்லாஹ் சொல்லலைன்னா அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டு நமக்கு ஃப்ரீடம் தரப்பட்டுள்ளதுன்னு மீனிங். இந்த நேரத்தில் மனோ இச்சையை ஃபாலோ பண்ணால் அது ஷிர்கு ஆகாது. ஞாயிற்றுக்கிழமை நான் என்ன கறி சாப்பிட்ணுன்ட்டு குரானில் எங்கேயாவது இருக்கா? சொல்லப்படலை. அனுமதிக்கப்பட்டதுன்னு ஒரு மொத்த லிஸ்ட்டை சொல்லிட்டா இந்த நாளை தவிர எதை வேணாலும் தின்றான்ட்டான். எது? ரத்தம், தானாக செத்தது, பன்றி இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவர்கள் பெயர் கூறப்பட்டு அறுத்தது, இந்த நாளை தவிர மற்றதெல்லாம் தின்னுட்டானா அப்போ இது என்னுடைய பவுண்ட்ரி, இதுக்குள்ளே நான் எவ்வளோ நாளும் விளையாடிக்கலாம். ஒரு நாள் மீன், ஒரு நாள் சிக்கனும் சாப்பிட்லாம். ஒரே நாளில் மீனில் ஒரு துண்டு, சிக்கனில் ஒரு துண்டு வச்சுன்னு சாப்பிட்லாம். இது எதுவுமே மனோ இச்சையை பின்பற்றியதாக ஆகாது. ஏன்னா உணவு விஷயத்தில் என்னுடைய இறைவனின் உத்தரவுகள் என்ன ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இதை பார்க்காமலே நான் வெறும் சிக்கன் சாப்பிட்டாலும் அது ஷிர்கு. புரியுதா இல்லையா? இயற்கையாகவே எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் மனசு பிடிச்சதெல்லாம் செய்வேன். நான் என் மனசுக்கு நான் தான் ராஜா. இப்போ நான் போய் கோழிக்கறி வாங்கி சாப்பிட்றேன், இது என்னது? ஷிர்கு. ஏன்? என் மனசு அல்லாஹ் என்ன சொன்னான்னு பார்க்கவே இல்லை. அப்போ இந்த இடத்துல எது ஷிர்காகுது அப்படின்னா இறைவனின் வழிகாட்டுதல் எதுன்னு பார்க்காத அந்த குற்றம் தான் ஷிர்கு கொண்டு போகுது. யார் உத்தரவு போடுறாங்கிறதெல்லாம் ஷிர்கே கிடையாது. நான் என்ன சொன்னேன்னு ஒரு வார்த்தை நீ என்கிட்ட கேட்டியா அப்படின்னு நல்லா கேட்குறான்ல, இதுதான் இந்த இடத்துல தான் தன்னாலே தாங்களே கடவுளாக ஆக்கிறது, அடுத்தவனை கடவுளாக்கிறது. இது நீங்கள் மத குருமார் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் ஏரியா கவுன்சிலரை ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவை ஃபாலோ பண்ணிங்கனாலும் சரி, புருஷன் பொண்டாட்டிக்கு ஃபாலோ பண்ணாலும் சரி, எல்லாமே கடவுள்களாக ஆக்கப்பட்டதாக அர்த்தம். இப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது ஒரு எக்ஸாம்பிள் தான். எது? மதகுருமார்களின்ட்டு. அப்போ அந்த மதகுருமார்கள் அந்த சிஸ்டம் எப்படி இருந்துச்சு அதையும் ஆய்வு பண்ணணும்ல. கிறிஸ்தவர்கள் மதகுருமார்களை எப்படி கட்டளையிடக்கூடிய அதிகாரத்தில் வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் யாருக்கு, மன்னர்களுக்கும் மதகுருமார்களுக்கும் ஒரு கூட்டணி இருந்துச்சு, ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அதில் என்ன, எதனால் அந்த பாண்டிங்கை இதுவும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மன்னருங்கிறவர் தடி வச்சிருப்பார். தடி எடுத்தவன் தண்டல்காரம்பான்ல, உருதுலாம் பலமொழி வரும், ஜிஸ்கி லாட்டி உஸ்கி பைன்ஸ். அவன் குச்சி வச்சிருக்கானோ அவன் தான் ஓனர். அதனால் வந்து டண்டா, யாருக்கிட்ட பலம் இருக்கோ பலத்துக்கு கீழே எல்லாருமே அடிபணியணும். அப்போ மன்னர் கட்டுப்படுவது எல்லார் மேலேயும் கடமை. இது யார் கட்டுப்பட்டுருவாங்க? குச்சி எடுத்தால் யார் கட்டுப்பட்டுருவாங்க? காமன் பப்ளிக்கு எல்லாரும் கட்டுப்பட்டுருவான். கொஞ்சம் சுய சிந்தனை இருக்கிறவன் என்னம்பான், இவன் யார் என்னை கட்டுப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் அவங்ககிட்ட என்ன சிஃபத் இருக்கும் தெரியுமா? நல்லது, அதாவது அன்புக்கு கட்டுப்படவனா இருப்பான்.
அது அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டான், அன்புக்கு கட்டுப்படுவான், நன்மையின் பேரால் கட்டுப்பட வச்சா கட்டுப்படுவான். இதுதான் வந்து ஏற்றது செயல், இதுதான் நல்ல செயல் அப்படின்னா, ஓ நல்ல செயல் தானே, அப்போ செய்கிறதுல நமக்கு என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறதுல கட்டுப்படுவான். அப்போ இது நல்ல செயல்னு கற்றுக் கொடுக்கறது யார் கற்றுக் கொடுக்க முடியும்? மன்னர் சொல்ல முடியாது. மன்னர் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து அதிக நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல் எது? எங்களுக்கு கட்டுப்படுவது அதிக நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல், இதுக்காக உங்களுக்கு சொர்க்கம் இருக்குன்னா நம்ப மாட்டான். புரியுதுங்களா? அந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவனுடைய நம்பிக்கைக்குரியவனாக ஒருத்தர் இருக்கணும். அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் நாங்கள் உலகத்துக்கானவர்கள் அல்ல, நாங்கள் இறைவனுக்குரியவர்கள்னு காட்டிக்கணும். ஆனால் அன்கோ பார்த்தீங்கன்னா இவங்களோட இருக்கணும். இது மாதிரியான ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் எல்லா காலகட்டத்திலையுமே இருக்கும். அந்த கூட்டத்துக்கு அது ஒரு மதகுருமார்கள் கூட்டம். எல்லா மதகுருமாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. உலமாய ஹக்கு எல்லா காலகட்டத்திலையும் இருப்பாங்க. உலமாய சூ ஆட்சியாளருடைய ஆஸ்தான உலமாக்கள் எல்லா காலகட்டத்திலுமே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்க எல்லாம் பண்ணுவாங்க, அன்கோ போட்டுருவோம். அன்கோ போட்டு அவங்க ஒரு ரூல்ஸ் உருவாக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பிரெயின் வாஷிங் பண்ணுவாங்க. அந்த மன்னருக்கு ஆதரவாக பிரெயின் வாஷிங் பண்ணுவாங்க. அந்த பிரெயின் வாஷிங் மூலமாக இவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்படி ஒரு அன்கோ இருக்கும். வெறும் மன்னரும் ஆட்சி பண்ண முடியாது, வெறும் மதகுருமார்களும் ஆட்சி பண்ண முடியாது. ஏன்னா நீ மதகுருமார்களை வச்சு நன்மை தீமைன்னு வேணா ஒரு கூட்டம் இருக்கும், நல்லதாவது கெட்டதாவது கிடைக்குதா அள்ளிட்டு போய். ஒரு லாரி இங்கே உழுவிட்டும், லாரி செல்ஃபோனு கொண்டு வர லாரி கவுந்து உழுவிட்டும், டிரைவர் செத்து போட்டும், என்ன நடக்கும்? ஆஹா இது அடுத்தவங்க பொருளாச்சே அப்படின்லாம் பார்க்க மாட்டான். ஐஃபோன் ப்ரோ 14 ப்ரோ எவ்வளோ தெரியுமா? 1 லட்ச ரூபா ஒரு ஃபோனு. அல்றா அல்றா, எனக்கு ஒன்று, என் பையனுக்கு ஒன்று, என் மச்சானுக்கு ஒன்று அள்ளிட்டு போவான். யார்? Common public. இவனை மிரட்டி மட்டும்தான் பணிய வைக்க முடியும். அப்போ மிரட்டி பணிய வைக்கக்கூடிய அந்த வேலையை வந்து அரசாங்கம் செஞ்சிடும், அந்த மன்னர்கள் செஞ்சிருவாங்க. மிரட்ட முடியாத ஆட்களை வந்து நன்மையின் பேரால் தூங்க வைக்கக்கூடிய வேலை இவங்க செய்வாங்க. இவங்க விதவிதமாக அவங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. ஆட்சின்னா சும்மாவா? அது இறைவனின் நாட்டப்படி ஒருத்தர் கிடைக்கிறது. அப்போ ஒரு ஆட்சியாளர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இறைவனின் விருப்பத்துக்குரியவர்னு அர்த்தம். அப்போ இவர் கட்டுப்படுவது நீங்கள் இறைவனுக்கே கட்டுப்பட்ட மாதிரி. அப்போ இதெல்லாம் முட்டு கொடுத்து அப்புறம் அழிஞ்சு போகிற துனியாவையாக விரும்புகிறீங்க? இது கொசுவுடைய ரெக்கைக்கு சமமாக இல்லையா? இதெல்லாம் அவங்க பேசுவாங்க. அதெல்லாம் பேசி என்ன பேசுகிறீங்க, மறுமை எவ்வளோ பெருசு, இந்த மாதிரி பேசுனீங்கன்னு வச்சிங்களேன், எண்ட் ரிசல்ட் என்ன நடக்கும்னா, அந்த உரிமை கேட்டு போராடுறான் என்ன வேணும், தூங்கிடுவான். சரி போகலாம், கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு. ஏற்கனவே இது ரிஸ்க்கு. எது ஏற்கனவே வந்து அந்த மாதிரி டிசைடிங் அத்தாரிட்டி.